பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், ஜாதி மதம் இன மொழிகளை பார்க்காமலே சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் நான். சமவாய்ப்பு அனைவருக்கும் கொடுத்திடுவேன் நான். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், ஜாதி மதம் இன மொழிகளை பார்க்காமலே சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் நான். சமவாய்ப்பு அனைவருக்கும் கொடுத்திடுவேன் நான். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், கட்சி கொடி அறிமுகம் செய்தாரப்பா, இளைய தளபதி அறிமுகம் செய்தாரப்பா. கட்சி கொடி அறிமுகம் செய்தாரப்பா, இளைய தளபதி அறிமுகம் செய்தாரப்பா. இது வருங்கால தலைமுறையின் வெற்றி கொடி, வருங்கால தலைமுறையின் வெற்றி கொடி. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்.